ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவம் குறித்து தாய்மார்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி வாலாஜாபேட்டை அரசு தலைமை மருத்துவமனையில் தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது தாய்ப்பால் கொடுப்பதன் அவசியம் குறித்து செவிலியர்கள் நாடகமாக நடித்து காண்பித்து தாய்மார்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பின்னர் பேசிய மாவட்ட தலைமை மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் உஷா நந்தினி, விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் மூலம் தாய்ப்பால் தருவதன் அவசியத்தை தாய்மார்கள் புரிந்து கொண்டனர் என தெரிவித்தார்.
ஆகஸ்ட் 1லிருந்து ஆகஸ்ட் 7 வரைக்கும் உலக தாய்ப்பால் வாரம் எங்கள் மருத்துவமனையில் நல்ல முறையில் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தீமை எடுத்து நாங்கள் வந்து தாய்மார்கள், கருவுற்ற தாய்மார்கள், டெலிவரி ஆனவங்களுக்கெல்லாம் வந்து தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறோம். முக்கியமா வந்து இந்த தாய்ப்பால் வாரத்துல வந்து அதோட தீம் என்னன்னா, தாய்ப்பால் முக்கியப்படுத்துவோம், நிலைத்த ஆதரவு அமைப்புகளை உருவாக்குவோம்ன்றது தான் இந்த வருஷத்தோட தாய்ப்பாலின் தீம்.
சார்தாம் யாத்திரை மேற்கொள்ளும் பக்தர்களின் வசதிக்காக பத்ரிநாத், கேதார்நாத் செல்ல விரைவில் ரயில் சேவை தொடங்கப்பட உள்ளது. உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி ஆகிய 4 கோயில்களை சார்தாம் யாத்திரை மேற்கொண்டு பக்தர்கள் தரிசித்து வருகின்றனர். இந்த யாத்திரையை மேற்கொள்ளும் பக்தர்கள் மலைப்பகுதியில் இருக்கும் கரடு முரடான பாதைகள், செங்குத்தான வளைவுகள் என பல்வேறு சவால்களை எதிர்கொள்கின்றனர். இந்த நிலையில் பக்தர்களின் யாத்திரையை எளிதாக்க ரிஷிகேஷ் மற்றும் கர்ணபிரயாக்கில் இருந்து புதிய ரயில் பாதை அமைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 125 கிலோமீட்டர் தொலைவு உடைய இந்த ரயில்வே பாதையில் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு அளவிற்கு திட்டப்பணிகள் முடிந்துள்ளன. 2027ஆம் ஆண்டிற்குள் ரயில் போக்குவரத்து துவங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரயில் சேவை துவங்கப்பட்டால் ரிஷிகேஷ் பத்ரிநாத் பயண நேரம் 1.5 நாளில் இருந்து 8 மணி நேரமாக குறையும். அதேபோல் கேதார்நாத் பக்தர்களும் ருத்ரபிரயாக் அருகே இருக்கும் சுமர்பூர் வரை 1.5 மணி நேர ரயில் பயணத்தில் சென்றுவிடலாம்.